Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நாங்கள் திருப்பூர் பூ மார்க்கெட் தாங்க வந்திருந்தோம். பூ வந்து பார்த்திங்கன்னா இப்போவே ஃப்ரெஷ்ஷாக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பூவோட ரேட்டு இன்றைக்கி வந்து சண்டே வந்து கால் கிலோ 50 ரூபாய்ங்க. அதாவது கிலோ வந்து 200 ரூபா. ஆனால் இதே ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படி டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஆகுங்க. நாளைக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா கிலோவுக்கு வந்து ஒரு 50 ரூபா அந்த மாதிரி தான் எச்சா இருக்கும். ஆனால் நீங்கள் போய் செவ்வாய்க்கிழமை வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அப்படியே கிலோ 400 ரூபா 500 ரூபாய்ங்கிற ரேஞ்சு வந்துருங்க. அதனால கொஞ்சம் ஒரு 2 நாள் முன்னாடியே வாங்கி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பூவெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வந்திருக்குங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. ஒரு சில கடைகளில் வந்து பழைய பூவும் சேல்ஸ் பண்ணுறாங்க. ரொம்ப பொடி பூவெல்லாம் 30 ரூபா 40 ரூபாய்ன்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் எல்லா கடைகளுமே சொல்ல ப்ரைஸ் வந்து கால் கிலோ 50 ரூபாய்ங்க, கிலோ 200 ரூபா. ஒரு சில கடைகளில் வந்து 30 ரூபாயும் சொல்கிறாங்க, கால் கிலோ 40 ரூபாயும் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து எப்படின்னா பொடி பூவாக இருக்குங்க, இல்லைன்னா கொஞ்சம் பழைய பூவாக இருக்குது. கொஞ்சம் நல்ல பூவாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பூவாக பார்த்து வாங்கிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டோர் பண்ணி வைக்கிறது எப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.